வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காஞ்சிபுரம் பழைய ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாஜகவின் இணைப்பு விழா கூட்டம் நடைபெற்றது. பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் பாஜகவில் இணைந்தனர். மாநில இளைஞரணி தலைவர் SG Surya பங்கேற்றார்.
தேர்தலுக்கு இன்னும் 7-8 மாத காலம் இருக்கின்றது. குறிப்பா 2011 தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி முடிவானதே மார்ச் 10ஆம் தேதி தான். ஏப்ரல் 20ஆம் தேதி தேர்தல் இருந்தது. அப்போ பொதுவாக ஒரு ஆளும் கட்சி வலுவான கூட்டணின்னு இருக்கும்போது எதிர்கட்சி கூட்டணி, எதிர்கட்சிகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வலுவான கூட்டணி அமைப்பது என்பது 2001ஆம் ஆண்டு எடுத்துக்கோங்க, 2011 எடுத்துக்கோங்க, 2016 எடுத்துக்கோங்க, தேர்தலுக்கு ஒரு மாதம் அல்லது அதிகபட்சம் 2 மாதத்திற்கு முன்னாடி தான் ஏற்படும். அதனால இப்ப இருக்கக்கூடிய சில சலசலப்புகளை நாமும் பார்த்துதான் வருகிறோம். ஆனால் தேர்தல் நெருங்குகிற சமயத்தில் இவை எல்லாம் தீர்க்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அது எதுக்காக அந்த மாதிரி கருத்துக்களை சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்த கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார். இன்று அதிமுக பாஜக தொண்டர்கள் கடந்த காலங்களை விட இணக்கமாக இருப்பதற்கு காரணம் எங்களுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்திதான். நிச்சயமாக திமுக கூட்டணியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். அதுதான் அமித்ஷா அவர்கள் சொன்ன ஒரே தாரக மந்திரமாக பாரதிய ஜனதா கட்சியினர் அனைவரும் நாங்கள் செயல்பாட்டிற்கு செய்து வருகிறோம். அதே போல்தான் எங்கள் மாநில தலைவர் அவர்களும் திமுக கூட்டணியை அகற்றுவதற்கு அவரால் ஆன அனைத்து நல்ல முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு வருகிறார். தமிழக மக்களை காப்பதில் பாரதிய ஜனதா கட்சி தலைவருடைய பங்கு மிக முக்கியமாக இருக்கின்றது அப்படின்றதை நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதிமுக என்பது தமிழகத்தை 30 ஆண்டுகள் ஆண்ட கட்சி. அங்க பல காலகட்டங்களில் பல தலைவர்கள் விலகி இருக்கிறது, சேர்ந்திருக்கிறது, இது எல்லாமே அவர்களுடைய உட்கட்சி விஷயம். இது கருத்து சொல்வதற்கு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அதை அவர்கள் நிச்சயமாக பார்த்துக் கொள்வார்கள். குறிப்பாக மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை திறம்பட கையாளுவார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றே. இதே போன்று எதிர்க்கட்சி முகாமில் இருக்கும்போது திமுக இருந்தும் பல தலைவர்கள் வைகோ போன்றவர்களாம் வெளியே போனதும் மீண்டும் அந்த கட்சி கட்டமைத்து மேலே வந்த வரலாறுகளையும் நம்ம பார்த்திருக்கோம். அதனால எந்த ஒரு தனிப்பட்ட நிகழ்வுனாலையும் இது போன்ற பிரம்மாண்ட கட்சியெல்லாம் வலுவிழந்து போய்விடும் அப்படின்றது ஒரு யதார்த்தமான உண்மை கிடையாது.
மதுரை எல்லிஸ் நகரில் தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக பழங்காநத்தம் பகுதி செயலாளர் லட்சுமணன் இல்ல விழாவில் தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் விஜய் பிரபாகரன் கலந்து கொண்டார்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்கு. இது வரைக்கும் சினிமால சொல்லாத விஜய் அண்ணன் எனக்கு அரசியல்ல சொல்லியிருக்கிறாரு.
அதனால அவங்க ஒரு நட்பு இருக்கு, அதை தான் அவங்க வெளிப்பட எங்க மேடையில சொல்லியிருக்காங்க. அதை எங்க பொதுச்செயலா தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதே கருத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா சீமான் அந்த உண்மையை உறக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதே அந்த விஷயத்தை நாங்க இன்னைக்கு சீமான் வந்து இன்னைக்கு யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசினா அவர் கட்சியை வளர்த்துருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்டு. நாங்க இந்த விஷயத்தை தான் உறக்க சொன்னமே சொன்ன சீமான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்க உண்மை நாங்க சொல்லல. அன்னைக்கு வந்து கேப்டனை திட்டினாதான் நீங்க அவர் பெரிய ஆளானார். இன்னைக்கு அவருக்கு வாங்கின ஓட்டெல்லாம் நீ கேப்டன் திட்டினால தான் நீங்க வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்ட் அன்னைக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க. அதனால ட்ரெண்டுக்கு வேறையா போறாங்களே தவிர பழசு புதுசு பார்க்கணும். அரசியல் உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. இதுதான் உண்மை, இது நிதர்சன உண்மை. இதுதான். விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் தொண்டர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜயகாந்த் விசுவாசி, விஜயகாந்த் ரசிகர்கள் என்னைக்குமே தேமுதிக பின்னாடி தான் நிப்பாங்க, கேப்டன் பின்னாடி தான் நிப்பாங்க. அதுக்காக விஜய் எங்க எதிரியா அப்படி இல்லை. எங்க அம்மா சொல்லுங்க, விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு கோட்டு பட்டு விஜய் நான் போய் பார்த்தேன். கேப்டன் முதல் குரு பூஜைக்கு விஜய் நானே போய் சந்திச்சேன். விஜய் ஒரு நல்ல நடிகர், எங்க எல்லாருக்குமே விஜய் பிடிக்கும். அதுக்காக எதிரில அப்படி இல்லை. ஆனா அவர் என்ன கணக்குல போற எங்களுக்கு தெரியும். ஆனா கேப்டனோட ரசிகர்களையும் தேமுதிக தொண்டர்களையும் தேமுதிக கூட தான் பக்கபலமா நிப்பாங்க. அவர் எந்த கட்சிக்கும் போவாங்க.
சேலம் ஆத்தூர் நகராட்சியில் சுமார் 80 ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் உள்ளனர். அதில் வேலை செய்யும் சுபாஷ் என்பவர் குப்பை அள்ளுவதற்கு பயன்படுத்தும் டாடா ஏசி வாகனம் பழுதடைந்ததாக ஒப்பந்த நிறுவனத்தின் சூப்பர்வைசர் அருணிடம் தெரிவித்துள்ளார். இதற்கு அருண் தூய்மை பணியாளர் சுபாஷை தகாத வார்த்தைகளால் தரக்குறைவாக திட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் தூய்மை பணியாளர்கள் இன்று பணிகளை புறக்கணித்து நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். ஆத்தூர் சுகாதார அலுவலர் பழனிசாமி சமரச பேச்சுவார்த்தை நடத்தினார். சூப்பர்வைசர் அருண் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதால் தூய்மை பணியாளர்கள் கலைந்து சென்றனர்.
பிரஸ்காரங்க பார்த்துட்டு போட்டோம்.
சவுண்டு வரல வரல நான் சொன்னா நான் இப்போ நான் வண்டி ரிப்பேர், நான் பொய் சொல்ல, நான் ஒழுங்கா தான் பேசுறேன்.
எப்படி அப்ப பொய்யுங்க? ஒழுங்கா பேசுங்க, நீங்க ஒழுங்கா பேசுங்க. ஆமா, நீ இந்த மாதிரி எல்லாம் இடக்கு முடக்கா பொய் பேசிட்டு கோவம் வந்தா இங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி வித்த காமிப்பீங்க நீங்க.
தான் சொல்றேன். என்ன போய் பேசுறாங்க? என்ன போய் பேசுறாங்க?
ஏங்க இங்க பாருங்க,
என்ன போய் பேசுறாங்க?
நான் எஸ்ஓட்ட பேசுறேன், நீ நவருங்க,
பொய் பேசுறதுனால யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது.
பேசாதீங்கன்னு தான் சொல்றேன்.
நீ நவருங்க. நீங்க
நீங்க பேசுங்க. நான் என்ன முறை சொல்றீங்க?
ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏதாவது இப்ப இவர் எனக்கு வேண்டாதவரா, இவர் வேண்டாதவரா, அவர் வேண்டாதவரா, இவங்க இல்ல.
வேண்டாத இல்லைங்க சார், வேண்டாத இல்லை. ஒரு தொழிலாளர் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வண்டி ஓட்டிட்டு இருந்தவங்க, அதை குப்பை அள்ளிட்டு இருந்தவங்க.
அங்க பிரச்சனை இல்லை, அது வேற பிரச்சனை. மாத்தி சொல்றாங்க, மாத்தி சொல்றாங்க. சூப்பர்வைசர் மரியாதை இல்லாம பேசுனதுக்கு தான் இப்போ பிரச்சனையா மாத்தி சொல்றாங்க.
இல்லை இல்லைம்மா, வண்டி உள்ளதான் நிற்கிது, உள்ளே போங்க.
வேற ரெக்கார்டு இருக்கு, அந்த இதையும் சேர்த்து
எப்பா உங்க வண்டி எடுத்துருக்காப்பா, உங்கள் ரெக்கார்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
சூப்பர்வைசர் ரெக்கார்டு.
உங்கள் ரெக்கார்டெல்லாம் எங்களுக்கும் தெரியும். நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க எங்களுக்கு தான் நாங்கள் சொல்லிடுவோம்.
இப்ப வேலை பார்க்க சொல்லுங்க, என்னன்னு
எப்பா சார், நாங்கள் வண்டி பார்க்க எதுவும் சொல்கிறோம் சார். இப்போ பொய்யுங்கிறாங்களா? வண்டி கம்ப்ளைண்ட்டுங்கிறது பொய்யுங்கிறாங்களா?
கம்ப்ளைண்ட்டுங்கிறது பொய்ங்கிறல,
அப்போ வண்டி எடுத்துருவா,
கம்ப்ளைண்ட்டுங்கிறது பொய்ன்னு சொல்லவே இல்லையே.
அதுக்காக
வண்டி எடுத்துருவாப்பா, கட்ட சொல்லுங்கப்பா.
அவர் ஓனர் இருந்தா கட்டுவாரு,
அப்புறம் அதுக்கு ஓனர் வரட்டும், வேலை வைக்கிறதுக்கு ஓனர் வரட்டும்.
ஓனரே வந்து வேலை வைக்க முடியுமா?
அப்புறம் என்ன சார் இப்படி இருந்தால் அப்படி வருங்க, அப்படி இருந்தால் இப்படி வருங்க. ஒழுங்கா வேலை வைக்கணும்னா தகுதி இல்லைன்னு அர்த்தம். நான் என் வண்டி ஒரு என் பைக் வச்சுக்கிறேன், என் பைக் துப்புரவு தொழிலாளர் கில்லு கிடையாது. கில்லு கேட்டா போயிடலாம். வண்டி கம்ப்ளைண்ட்னு சொல்றோம். கம்ப்ளைண்ட்னா வெளியே போனா என்ன அர்த்தம்? எங்க போவோம்? போட்டு கேட்டு இருக்கோம். ஆமாங்க, லீவு, அரசு லீவு சார். அரசு
சர்க்குலர் சொல்லி கொடுங்க.
அரசு விடுங்க சார். நான் சட்டத்தை நான் சொல்லிடுவேன் சார்.
கவர்மெண்ட் லீவ் அன்னைக்கு
நீங்க இல்லைங்கிறீங்களா? ரெக்கார்ட் பண்ணுங்க.
கொடுங்க, சர்க்குலர் கொடுங்க, நான் போட்டு தர சொல்றேன்.
எஸ்ஓ வந்து அரசு விடுமுறை நாளில் துப்புரவு தொழிலாளருக்கு டபுள் சம்பளம் கொடுக்கணும், அல்லது அரை நாள் தான் வேலை வைக்கணும். எஸ்ஓவுக்கு தெரியல. எஸ்ஓ வந்து அப்படி ஜியோவே இல்லைன்ட்டார். இதான் நீங்க சொல்றீங்க சார்.
அதாவது பெர்மனன்ட் ஒர்க்கருக்கு
இல்லைங்க சார், துப்புரவு தொழிலாளி கொடுங்க சார்.
அவங்களும் பெர்மனன்ட் ஆகி வரட்டும்.
இவங்களுக்கு இருக்குது.
நான் அதெல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு, சலுகை உண்டு.
சட்டத்தை நான் கொடுக்குறேன், சட்டத்தை நான் கொடுக்குறேன் சார். நீங்க எப்படி இல்லைங்கிறீங்க?
தொழிலாளருக்கு என்ன இப்ப இது இருக்கோ அது எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
விடுமுறை நாளில் நீங்க வந்து வேலை வச்சுட்டு டபுள் சம்பளம் கொடுத்துருக்கீங்களா சார்? நிர்வாகமே தெரியல. என்ன பண்ணலாம் சொல்லட்டுமா? நிர்வாகத்தை என்ன சொல்லட்டுமா? பிரஸ்காரங்க வந்திருக்காங்க, பேட்டி கொடுக்கட்டுமா? எங்கெங்க
யார்கிட்டயும் எதுவும் பேசுறது கூட இல்லை.
அந்த வண்டி எடுப்பா. வண்டி சவுண்டை பாருங்க. வண்டி ரிப்பேரு. உங்ககிட்ட வந்து ரிப்பேருங்கிறாங்க. ரிப்பேருன்னா நீ வெளியே போ, உன் ஏரியாவுக்கு போய் குப்பை இல்லை சார். ஏடிசி ரிப்பேர் ஆகுது வண்டி. அங்கே டிப்போலேருந்து வெளியே போய் ரிப்பேர் ஆகுது. ஏடிசி டிரைவருக்கு வந்து முன்னாடியே 6:05க்கு ரிப்பேர் ஆகிடணும் வண்டி சொல்லுமா? இல்லை ஜோசியம் பார்க்க முடியுமா? வண்டி கம்ப்ளைண்ட் ஆகுது ஜோசியமா பார்த்து சொல்ல முடியும்? என்ன பேசுறீங்க நீங்க? வண்டி ஓடிட்டு இருக்கிறப்ப ரிப்பேர் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? எத்தனை இடத்துல வண்டி நிற்குது ஏடிசி?
ஊட்டியில் பிரதான தொழில் பசுந்தேயிலை விவசாயம். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மற்றும் தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை பயிர் செய்துள்ளனர். விவசாயிகளிடமிருந்து வாங்கப்படும் பசுந்தேயிலையை நூற்றுக்கணக்கான தொழிற்சாலைகள் டீ தூளாக தயாரித்து விற்பனை செய்கின்றனர். இந்நிலையில் பசுந்தேயிலைக்கான உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் கடும் நஷ்டத்தில் உள்ளனர். பசுந்தேயிலைக்கு மாத விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. குன்னூரில் உள்ள ஏல மையத்தில் ஆரை கவுடர் தேயிலை விவசாய சங்கத்தினர் மற்றும் சிறு குறு தேயிலை உற்பத்தியாளர் சங்கத்தினர் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. 1 கிலோ பசுந்தேயிலைக்கு 200 ரூபாய்க்கு குறையாமல் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். செப்டம்பர் மாத இறுதிக்குள் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்திலே விற்பனை செய்யப்படுகின்ற தேயிலை தூளுக்கு 200 ரூபாய்க்கு குறையாமல் ஏல விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். அந்த தேயிலை வாரியம் இந்த ஆக்ஷன் மூலியமா தான் வருதுன்னு சொல்றோம். ஆக்ஷனுக்கு குறிப்பிட்ட விலையை நிர்ணயம் செய்ய முடியாத ஒரு நிலையை தேயிலை வாரியம் எடுப்பது என்றால் இந்த ஆக்ஷனையே அவங்க நிறுத்திக்க வேணும் தான் எங்களுடைய இந்த பேச்சுவார்த்தையினுடைய தீர்ப்பு. அதாவது தேயிலை தூள் வச்சிருக்கிற அந்த தேயிலை தூள் உரிமையாளர்களிடமே அந்த புரோக்கர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த வாங்குபவர்கள் நேரடியாக வந்து வாங்கி செல்லுகின்ற ஒரு நிலையை தேயிலை வாரியம் இப்பொழுது இருக்கின்ற சட்டத்தின்படியே அதை அவர்கள் எடுத்து செய்ய வேண்டும். அரசாங்கமாக 2 கமிட்டி ரிப்போர்ட்டுகள் வந்திருக்கின்றது. ஒன்று இந்த தேயிலை ஏல மையம் எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய ராம்சேஷன் கமிட்டி வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கை இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை. அதே மாதிரி வீடியோ ரிப்போர்ட் அதிகம் இன்னும் வரைக்கும் கொடுக்கல. அது ஏன் தயக்கம் என்ன தெரியல. ஏன்னா விவசாயிகளுக்கு உரிய விலை கொடுக்க வேண்டும் என்று கொடுத்திருப்பதாக நாங்கள் அறிய வருகின்றோம். அந்த டீ போர்டிலே இருக்கின்ற சில உறுப்பினர்கள் கூட இந்த தேயிலை விவசாயிகளுக்கான எதிரான ஒரு மனோபாவத்தில் இருக்கின்றார்களோ என்ற ஒரு சந்தேகமும் எங்களிடம் இருக்கின்றது. கென்யாவில் இருந்தும் ஸ்ரீலங்காவில் இருந்தும் பல தேயிலை தூள்கள் இறக்குமதியாயிருக்கின்றது. நமக்கே மிக அதிகமான தேயிலை தூள் உற்பத்தி ஆகின்ற நிலையில் எதற்காக அந்த தேயிலையை இறக்குமதி செய்தார்கள் என்று தெரியவில்லை. அதற்கான கார்ப்பரேட் ஆனது இந்த விலையை கம்மியான விலையில் வாங்கி அதிகமான விலையில் விற்பதற்கான ஒரு ஏற்பாடினை செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இந்த தேயிலை தூளை நாங்களே விற்பனை செய்கிறோம். இந்த ஆக்ஷன்ங்கிறதே வேணாம். தேயிலை வாரியம் உடனடியாக இதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சொல்கின்றோம். இல்லை என்றால் இந்த மாதத்தின் இறுதிக்குள் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டம் மிக வலிமையானதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.